Hello friends, ஒரு சாம்பார் பொடி பண்ணலாமா? இந்த தடவை நான் கொஞ்சம் மெத்தடு மாற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு, சீரகம் அதெல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இது அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது டேபிள் ஸ்பூன். இதால் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு மூணு எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது இது கடலைப்பருப்பு, இது துவரம்பருப்பு, சாரி நான் மாற்றிட்டேன். ஆனால் எல்லாம் ஒரே அளவு தான். இதால் 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அது இதால் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, இது வந்து 4 டேபிள் ஸ்பூன். ஓகேயா? இது இப்போ சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம கடாயில் அழகாக வறுத்துக்கணும். தனியா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டு போயிட்டு எடுத்துடலாம். இப்போ கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே ஒரே அளவு தான். இதையும் வறுத்துடலாம். இந்த அரிசியும் போட்டுக்கணும். இதுவும் நல்லா வறுபட்டு போயிட்டு எடுத்துடலாம். நான் இங்கே ஒரு 10 மிளகா வத்தல் போட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குறைச்ச கூட குறைச்சி எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன். மிளகா வத்தல் வறுக்கறச்சு இந்த மாதிரி போட்டுக்கணும். இது வறுபட்டு போயிட்டு எடுத்துடலாம். ரொம்ப வறுத்தோம்னாக்க கருப்பாக போயிடும் மிளகா. இப்போ நம்ம வந்து இந்த மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு இது நாலும் வறுக்கணும். இத்தனையும் நான் இந்த மெஷர்மெண்ட் காமிச்சேன். இது டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் நான் டீஸ்பூன்ஸ் கணக்கில் போட்டுருக்கேன். கடுகும் வெந்தயமும் அரை டீஸ்பூன் போட்டுருக்கேன். இது 1 டீஸ்பூன் வந்து மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம். இந்த மிளகு, சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன், இது டீஸ்பூன் போடல, இது 1 டேபிள் ஸ்பூன். முதல்ல காமிச்சேன் இல்லை, இதால் 1 போட்டுருக்கேன். ரைட்டா? மிளகு 1 டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் தான் டீஸ்பூன்ஸ்னால போட்டுருக்கேன். சீரகம், கடுகு, வெந்தயம், இது ரெண்டும் ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன்ஸு. அதெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கேன். இந்த மிளகு தான் கொஞ்சம் இதாகிடுது. இது படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து நம்ம எடுத்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை இப்போ மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்க வேண்டியதான். ஒரு சுற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் பாதி பவுடர் ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் நான் இங்கே பெருங்காயம் வச்சுருக்கேன், 1 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, இது ரெண்டும் கலக்கணும். இப்போ இதில் மஞ்சப்பொடி, பெருங்காயம், இது ரெண்டுத்தையும் கலக்கணும். உப்பு நான் இப்போ போடுறதில்ல, அப்புறம் நம்ம எப்படி சாம்பார் வைக்கிறது போடுவோம் இல்லையா? இப்போ சாம்பார் பொடி ரெடி ஆகிட்டு இதை பாட்டிலில் இல்லை ஜாடியில் எடுத்து வச்சோம். கம கம சாம்பார் பொடி ரெடி. நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Okay, bye.